Hi guys, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க்கை கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் job opening என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியன் பேஸ்டு ஒரு எம்என்சி கம்பெனியில் இருக்க ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி வேறு ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ மேனுஃபேக்சரிங் இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்பு முயற்சி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக இதில் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்து இந்த வேலைவாய்ப்பில் சேர்த்துக்குருவாங்க. இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், அதாவது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் பதினாறாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் இவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர், ஆவடி, அம்பத்தூர், கோயம்பேடு, பூந்தமல்லி, காஞ்சிபுரம், ஐயப்பந்தாங்கல் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலை கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இன்டர்வியூனா இருக்காது, டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க இந்த நிறுவனத்திலேருந்து. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம பிரபா ஏ டு Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையை தேடும் உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பத்தோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.